இப்பெல்லாம் எந்த நேரத்தில் செல்ஃபோனில் யார் யாரோட பேசின ஆடியோ ரிலீஸ் ஆகும்னு சொல்ல முடியாது அந்த அளவுக்கு சோசியல் மீடியா ஒரு அரசியல் தலைவரை பற்றி ஒரு கட்சியை பற்றி உண்மை நிலவரத்தை வெளிச்சம் போட்டு காட்டிடுது இப்போ வைரலாக இருக்க ஆடியோ ஜான் ஆரோக்கியசாமி தாவேக்கா நிர்வாகி ஒருத்தரோட பேசின ஆடியோ ஜான் ஆரோக்கியசாமி யாருன்னா பிரசாந்த் கிஷோர் மாதிரி அரசியல் வியூகங்களை வகுத்து தர்றவர் இவர் தான் விஜய்க்கு விஜயோட கட்சி தமிழக வெற்றிகழகத்துக்கு அரசியல் இவங்களை வகுத்து தர்றாரு இவரே நொந்து போய் விஜயை பற்றியும் தாவேக்கா பொதுச்சியாளர் புஸ்ஸி ஆனந்த் பற்றியும் விஜய் கட்சிக்கு என்ன எதிர்காலம் இருக்குன்னு பேசியிருக்காரு விஜயோட கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கும் விஜய் முதலமைச்சர் ஆகிருவாருன்னு அவரோட ரசிகர்களும் ரெண்டு திராவிட கட்சிகளையும் வெறுத்துட்டு வர்ற பொதுமக்களும் நம்பிக்கைட்டு இருக்கிற அரசியல் சூழ்நிலையில் உண்மையான தாவேக்கா தட்பவெப்பத்தை ஆரோக்கியசாமி அனலைஸ் பண்ணி பேசியிருக்கிறது பரபரப்பை கிளப்பி இருக்கு மட்டும் இல்லாம இருந்தது அப்படின்னா நாளைக்கு இவரையே ஹைஜாக பண்ணாங்க அவர்கிட்ட சொல்றதை விட இவர்கிட்ட சொல்றது தான் பெட்டர்னு இவருகிட்டயே நான் எல்லாத்தையும் அட்ரெஸ் பண்ணு சட்டி ஏன்னா அவருக்கு சொல்லி அவர் அது அது அந்த டெப்த பிடிச்சி அவர் வந்து இவர்கிட்ட பேசுற பேசவும் மாட்டாரு அதனால இவருக்கே புரிய வச்சு இங்க பாருங்க அவரு தான் பேஸ் நீங்க ஓவர் டாமினேட் பசங்க பண்றாங்க அப்படின்னா நீங்க கரெக்ட் பண்ணணும் தப்பு நீங்க அப்ரூவல் கொடுக்காம எப்படி வரும் இவர் அப்ரூவல் கொடுக்காம எப்படி சார் வரும் புள்ளி கூட வைக்க முடியாது இவரோட அப்ரூவல் இல்லாம அந்த அவுட்ஃபிட் அப்படி இருக்கு மன்றங்களா இருந்து வந்தது இல்ல ஸ்ட்ரக்சர் அவரோட பார்ட்டி ப்ராபர்ட்டி ஃபேஸ் இவர் அப்படி இருக்கு இந்த ஃபேஸியுமே இவர் டாமினேட் பண்றாரு டாமினேட்னா நான் ஓவர் பவர் பண்றாரு சின்ன பையன் மாதிரி தவுளோன்னு பத்துல ஒண்ணுன்னு போட்டுட்டு இவர் முகத்தை இப்படி பெருசா அப்படியே இது வந்து ராங் இது துரைமுருகனை ஸ்டாலின் பிளேஸ்ல ஆகும் கட்சி குருப்படுமா ஜெயலலிதா பிளேஸ்ல சசிகலா எல்லா சிஎம் கேண்டிடேட் யாரோ அவங்க இவர் சென்டர்ல நிற்கிறார் சார் பக்கத்துல நிற்கிறார் எனக்கு அந்த பர்த்டே இது கூட ஓகே அவரு ஒரு க்ளோஸ் நிட்டு டீம் அது ஓகே வெளியில நடக்கிற விஷயங்கள் அவரே இந்த வருஷம் பர்த்டே பண்ணல நீங்க எதுக்கு பண்றீங்க நீங்க பண்ண இல்ல ஒன்று ரெண்டாவது சரி பண்ணுறீங்க உங்களுக்கு தெரியாது பிரிண்டிங் எல்லாம் சின்ன இது கூட ஒரு புள்ளி கூட இவர் தான் அப்ரூவல் கொடுப்பார் யூனிஃபைடாக ஒரே ஒரே முகம் ஒரே ஃபோட்டோ எப்படி போகுது எல்லா இடத்துக்கும் இப்போ சூஸ் பண்ணி கொடுக்கலன்னா அது எப்படி போக இல்லை நான் டாக்டர் ராமதாஸ் இதயத்துக்கு வெளில போட்டவன் சீனி கேண்டிடேட் அன்புமணினா அன்புமணி மட்டும் தான் அப்பனா இருக்கட்டும் எவனா இருக்கட்டும் விஜய் சார்னா விஜய் சார் தான் நான் எம்ஜிஆர் ஜெயலலிதா கருணாநிதி அண்ணா அதுக்கு ஈக்குவலா பொசிஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இது கோமாளி கூட்டம் எல்லாம் உள்ள வந்து போட்டிருந்தா இப்படி தப்பு சார் அது இல்ல அது பெரிய தப்பு இது ரெண்டு பர்சன்ட் கூட தேராது இப்படி போச்சுன்னா பொசிஷனிங் வந்து சிஎம் ஃபேஸ் பொசிஷனிங் வந்து டைலூட் ஆகக்கூடாது கேடர் பண்ணலாம் பங்கனரிஸ் பண்ணலாம் தலைவரை சென்டர் பண்ணி அவங்க அவர் நிழலை தேடிக்கலாம் அவர் நிஜத்தையே இன்னொரு நிழல் வந்து ஆக்கியபை பண்ணக்கூடாது அதுவும் ஒரு கல்ட்டு டைலூட் பண்றதெல்லாம் வந்து கற்பனையில கூட இமேஜின் பண்ண முடியாது சார் இதெல்லாம் எந்த பார்ட்டிலையுமே நீங்க டிஎம்கே ஏடிஎம்கே எல்லாம் விடுங்க கூட விட மாட்டாங்க ஓட்டு யாருக்கு ஜெயலலிதாவுக்கு தான் ஓட்டு நிதிக்கு ஓட்டு அண்ணாக்கு ஓட்டு ஸ்டாலினுக்கு ஓட்டு உதயநிதிக்கு ஓட்டு சென்ட்ரல் ஃபோர்ஸ் யாரு சென்ட்ரல் ஃபேஸ் யாரு அவங்க நியூட்ரலானவங்களா இருக்கும் ஏன் எடப்பாடி பிசில் அவுட் ஆகி காலி ஆகுறாரு எடப்பாடி சென்ட்ரல் ஃபேஸ் எடுபடாது ஓபிஎஸ் எடுபடாது சசிகலா எடுபடாது அன்புமணி எடுபடாது திருமாவளவன் எடுபடாது யூனிவர்சலா கேஸ் நியூட்ரலா எல்லாத்துக்கும் ஒரு நியூட்ராலிட்டி ஃபேக்டர் இருக்க ஒரு சென்ட்ரல் ஃபோர்ஸ் அதுவும் சாதாரண ஆள் இல்ல கல்ட் அவரை போய் டைலூட் பண்ணலாமா எவ்வளவு பெரிய முட்டாள்தானே இது நீங்க யாரு நீங்க என்ன பண்ணி கிழிச்சிட்டீங்க இந்த ஸ்டேட்டுக்கு உங்களுக்கு எது கடா வெட்டுறான் உங்களுக்கு எதுக்கு ரத்த தானம் கொடுக்குறான் அப்போ அவன் என்ன நினைக்கிறான்னா லேவர் வேஸ்ட் டம்மி சும்மா பேஸ்க்கு வச்சிருக்காரு அப்படில இவருதான் எல்லாம் இது தேராது இது ரெண்டு கமல் கமலாவது நான் அவருக்கு அவர் இதை வச்சுக்கிட்டு ஐடியாலஜி இல்லாம நாலு பர்சன்ட் எடுத்தாரு வந்து ரெண்டு கூட தேராது நான் தேர்ட்டி பர்சன்ட் டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சீட் கன்வர்ஷனுக்கு பவருக்கு எப்படி எந்த அலைன்ஸ் வருவான் இன்னொன்னு சார் எப்படின்னா விஜய் சார் வந்து எதை சொன்னாலும் அவர்கிட்ட சொல்லிடுறாரு எதை சொன்னாலும் டியூரிங் த டே இல்ல நைட்ல அவர்கிட்ட இருந்து எப்படி வாங்கணும்னு கண்டு ஃபார்முலா கண்டுபிடிச்சு நைட் டைம்ல ஏதோ மண் பார்ட்டி விஷயங்கள் பேசும்போது பேசுற மாதிரி சார் ஜான் சார் வந்து மீட் பண்ணார் சார் இன்னைக்கு இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தார் சார் அப்படின்னு அப்படி போட்டார்னா இவர் வந்து நாம என்ன சொல்றோமோ நம்ம இப்படி எல்லாம் சொன்னாரு அதெல்லாம் அப்படியே டிட்டோ வந்து அடுத்து அடுத்த தடவை மீட் பண்ணும்போது நீங்க சொன்னீங்களா சார் இப்ப நீங்க இன்னொரு தடவை சொல்லுவீங்களா எல்லாமே எல்லாமே எது சொன்னாலும் ஃபேமிலி எது சொன்னாலும் ஒண்ணு அவர் இவர் சொல்றாரு இல்ல அவர் வாங்கிடுறாரு ரெண்டுத்துல ஒண்ணு நடக்குது அதனால நான் என்ன பண்றது அவர்கிட்ட நான் சொல்லி அவர் இவர்கிட்ட வந்து சொல்றதுக்கு நான் இவர்கிட்டயே சொல்லிட்டு போயிடுறேன் எனக்கு என்ன இருக்கு சொல்லுங்க அவர் வந்து ஒரு இத ஒரு ஒரு ஆர்கனைசிங் நான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராடினரி ஆர்கனைசர் சொல்லியிருக்கேன் இவர் அப்படி இல்லை இவர் எக்ஸ்ட்ராடினரி ஆர்கனைசர் ஆனா முழுக்க முழுக்க விஜய் சார் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா இல்ல நான் இன்ட்ரெஸ்ட் அப்புறமா தான் விஜய் சார் இன்ட்ரெஸ்ட் தான் பிரச்சனை செய்யறதுல பிரச்சனை இல்ல எக்ஸிக்யூஷன்ல பிரச்சனை இல்ல இப்ப ஸ்ட்ரக்சருக்குள்ள இருக்க மாவட்ட தலைவர்கள் விஜய் சார் என்ன சொல்றாரு சார் வேண்டாம் சார் அதெல்லாம் மாத்தாதீங்க சார் தொடாதீங்க சார் தப்பாயிடும் சார் அப்படின்னு

அடிஷனலா போட்டுக்கோங்க இப்ப இருக்கிறவங்களை மாத்தாதிக்குது நூறு மாவட்டமா பிரிச்சாச்சு மொத்த ஸ்ட்ரக்சரையே நூறு ஆக்கியாச்சு ஆனா இவரால போட முடியல தொட்டாலே ஆள் இல்ல தொட்டாலே அதுக்குள்ள பிரச்சனை நிறைய வருது அணில இருந்து

வெளியில இருக்கிறவங்க ஒருத்தனை கூட உள்ள ஓட மாட்டாங்க நாளைக்கு நீங்க நீங்க வர்றீங்க கேண்டிடேட்டை கண்டெஸ்ட் பண்ணணும்னு ஒரு தொகுதிக்கு வர்றீங்கன்னு நினைச்சுக்கோங்க ஆனந்த் சார் வந்து டே இவரை வின் பண்ணி கொடுக்கணும்டான்னு சொன்னாதான் விஜய் சாரே சொன்னா கூட ஆனந்த் சார் சொல்லாம ஜிஎஸ் சொல்லாம தொகுதியில கூட நீங்க கால் எடுத்து வைக்க முடியாது இதுதான் எனக்கு பிரச்சனை இப்படி இருக்க கூடாது இப்ப கேக்குறாங்க அந்த கிட்ட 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 வரும்போது என்ன ஆகும்னா அந்த இடத்துல இருக்க பாலிடிக்ஸ் தாங்கவே முடியாது மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க தேங்க்யூ